அத்தா என்ன உங்களை வீடு முழுக்க தேடிட்டு இருக்கிற, நீங்க என்ன இங்கே பெட்ரூம்ல வந்து உட்காந்துருக்கிறீங்க? அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன கிளவி அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்குது, நம்ம வந்தது கூட தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்குது? அத்தை அத்தை,
ஏன்டி கத்திட்டே வர? இங்க தான் இருக்கிறேன்.
நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், நீங்க பாட்டுக்கு எதுவுமே பேசாம கம்முன்னு அந்த பக்கம் திரும்பி உட்காந்துட்டு இருந்தா நான் அப்புறம் நான் என்ன நினைக்கிறது? அதனால தான் பக்கத்துல வந்து கூப்பிட்டேன், அதுக்கு போய் கத்துறேன்னு சொல்றீங்க.
பணம் எண்ணிட்டு இருந்தேன்டி. நீ வேற இடையில கூப்பிட்டு எனக்கு என்னென்னது மறந்து போயிடும். அதனாலதான் சரி பேசாம எண்ணிட்டு இருந்தேன். சும்மா இப்பதான் வந்து அத்தை அத்தான்ட்டு கூப்பிட்டுட்டு கிடக்குறான்.
எனது பணம் எண்ணிட்டு இருக்கிறீங்களா? அம்மா ஏது இந்த பணமெல்லாம்?
அதுவாடி, அது குத்தகை பணத்தை கொடுத்துட்டு போறாங்க இப்பதான்.
எனது குத்தகை பணமா வந்துருச்சா?
ஆமாண்டி, இப்பதாண்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. அது சரிடி, உன்னை உளுந்து பருப்பு தானே வாங்கிட்டு வர சொன்ன, வாங்கிட்டு வந்தியே இல்லையா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் கடையில் வாங்கல, எங்கள் அண்ணன் வீட்டில் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏன்டி காசு கொடுத்து தான் அனுப்பின கடையில போய் வாங்கிட்டு வர சொல்லு, அப்புறம் எதுக்கு உங்க அண்ணன் வீட்டுல போய் எடுத்துட்டு வர?
அதுவாத்தா உங்ககிட்ட காசு வாங்கிட்டு உளுந்து பருப்பு வாங்குற கடைக்கு தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் வழியில் எங்கள் அண்ணியை பார்த்தேன்னா, அப்புறம் எங்கள் அண்ணியை கேட்டாங்க எங்கே போகிறேன்னு. அப்புறம் இந்த மாதிரி கடைக்கு போகிறேன்னு சொன்னேன். இல்லை வேண்டாவா, வீட்டில் நிறைய உளுந்து பருப்பு வச்சுருக்கேன், எடுத்து தரவா அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் 2 படி இருந்தது எடுத்து போட்டு கொடுத்து அனுப்புனாங்க.
அவ எதுக்கா வாங்கி வச்சிருப்பா, அதை போய் நீ வாங்கிட்டு வந்துட்டியா?
நானும் வேண்டாதான் சொன்னேன், அண்ணி தான் எடுத்துகிட்டு போன்னு சொல்லி வற்புறுத்துனாங்க. சரி அதான் கொண்டு வந்தேன். சரி விடுங்க, அதனால என்ன, அதெல்லாம் அங்கே நிறையா தான் வச்சுருந்தாங்க. 2 படி எடுத்துகிட்டு வந்தனால என்ன ஆகி போச்சு. சரி சரி இந்தாங்க. ஆமாம் எனக்கு ஏதாச்சும் காசு கொடுக்குறீங்களா?
காசு கொடுக்கணுமா? உனக்கு எதுக்கு கொடுக்கணும்?
ஆ அதை குத்தகை பண்ண வச்சிருக்கிறீங்களா, எனக்கு கொஞ்சம் செலவு காசு கொடுங்களேன். எல்லா பணத்தையும் நீங்களே அப்படியே பைக்குள்ளே வச்சு ஒளிச்சு வச்சுட்டு அப்பப்போ எண்ணி பார்த்துக்கிறது, எனக்கு செலவுக்கே காசு கொடுக்குறதே இல்லை. நீங்கள் போங்கத்த.
அதேண்டி அப்படிங்கிற? உனக்கு என்ன இந்த அளவு காசு கொடுக்கறதே இல்லையா? எல்லாம் நானே வாங்கி தரேன், அப்புறம் என்னடி உனக்கு?
ஆ எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் எங்கிட்டயும் கொஞ்சம் பணம் இருக்கணும்ல, நீங்கள் மட்டும் வச்சு வச்சு எண்ணிட்டு இருக்கீங்க எப்போ பார்த்தாலும். நானும் கொஞ்சம் எண்றேனே.
அதுக்கு என்ன சின்ன புள்ள, இங்க வந்து உட்காரு வா.
என்னத்த சொல்கிறீங்க?
அடி வா, என்றதுல என்ன இருக்குது, வந்து இங்க உட்காரு வா, நீயே பணத்தை எண்ணுவியாமா வா.
பரவாயில்ல, நம்ம கேட்டது இந்த கிழவிக்கு மனசு மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். நமக்கு ஏதோ பணத்தை என்ன சொல்லுது, நமக்கு ஏதோ கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஆ கொடுங்கத்தா.
இந்தா, இதுல எவ்வளவு இருக்குதுன்னு எண்ணு.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க என்றேன். அத்தா இதில் 50,000 ரூபாய் இருக்குது அத்தா.
50,000 இருக்குதா? சரி கொண்டா. கரெக்டா எண்ணி பாத்தியாடி?
ஆ அதெல்லாம் கரெக்டாக தான் எண்ணி இருக்கிறேன்.
சரி சரி கொண்டா.
அத்தா என்ன அந்த பக்கம் கொஞ்சம் பணம் இருக்குது?
ஆமா ஆமா, நான் தான் வச்சேங்க.
சரி அந்த பணத்தை எடுங்க, நான் எண்ணுறேன்.
அதெல்லாம் நானே பார்த்து எண்ணி வச்சாச்சு. இதுதான் எண்ணாம வச்சிருந்தேன். சரி கொண்டா.
என்ன கிளவி எடுக்குன்னு வாங்கிருச்சு. அத்தை அத்தை,
ஏண்டி என்ன?
நானும் எண்ணி பார்க்கணும், எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்கன்னு கேட்டேன், நீங்கள் உடனே வெடுக்குன்னு வாங்கி வச்சிட்டீங்க கொடுத்துட்டு உடனே.
அவங்க எண்ணி பார்த்தாச்சு இல்ல, அப்புறம் என்ன?
என்னத்தா எண்ணி பார்த்ததுமே நீங்கள் வாங்கிட்டீங்க.
நீ தானடி எண்ணி பார்க்கறேன்னு சொன்ன, அதனாலதான் கொடுத்த, என்னென்னதான் வாங்கிட்ட. இப்போ என்னங்கிறதுக்கு?
அட அத்தை கிழவி, நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா? எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க செலவுக்கு, நானும் அப்பப்போ எண்ணி பார்த்துட்டு செலவு பண்ணுவேல்ல, நீங்கள் மட்டும் தனியாக வச்சுட்டு செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க எண்ணி எண்ணி பார்த்துட்டு, அதுக்கு தான் நான் சொன்னேன்.
சரி இருடி தர்றேன்.
ஆ சரிங்க அத்தா கொடுங்க. ஆமாத்தா குத்தகை பணம் எவ்வளோ வந்துச்சு அது சொல்லவே இல்லை நீங்கள்.
ஏன் எவ்வளவு வந்தா உனக்கு என்னடி அதை பத்தி?
இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன். நீங்கள் தான் என்ற மருமக ஒன்றுமே தெரியாது, வீட்டுக்கு ஆக மாட்டா, வீட்டு பொறுப்பே ஏற்றுக்கிறதே இல்லை, அப்படி இப்படின்னு எதோ ஏதோ கண்ணா பின்னான்னு பேசுறீங்க எப்போ பார்த்தாலும். அதுக்கு தான் சரி பொறுப்பாக இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் கேட்டேன்.
ஆமா, சொல்லிட்டா மட்டும் அப்படியே நீ பொறுப்பா இருந்து கிழிச்சிருவ பாரு. அவன் 2.5 லட்ச ரூபா கொடுக்கறக்கு 2 லட்ச ரூபா தான் கொடுத்துட்டு போயிருக்கான். 50,000 ரூபா அப்புறமா இடையில தரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான்டி.
ஓ அப்படியா, சரி சரி, பரவாயில்ல. நம்ம கிளவி கேட்டது கொடுக்குறேன்னு சொல்லிருச்சு. எப்படி பாதி பாதி வச்சுக்கலான்னு சொல்லு. சரி, 2 லட்ச ரூபா இருக்குது. நம்ம அத்தை 1 லட்ச ரூபா எடுத்துட்டா நமக்கு 1 லட்ச ரூபா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அதை வாங்கி என்ன பண்ணலாம்? சரி, நம்ம என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் பிளான் பண்ணிக்கலாம். முதல் வாங்கிட்டு போகலாம் பணத்தை சீக்கிரமா.
சரி, இந்த பணம் மட்டும் செலவுக்கு இருக்கட்டும் நமக்கு.
அத்தை அத்தை.
அது இரு சின்ன புள்ள, இந்த பேக்கை வச்சுட்டு வர இரு.
என்ன இந்த கிழவி எல்லா பணத்தையும் பையில போட்டு கொண்டு போயிருச்சுல்ல, நமக்கு தருமா தராதா? அட நாம ஏன் இப்படி யோசனை பண்ணுறோம்? நம்ம அத்தை எப்பவுமே சொன்ன சொல்ல காப்பாத்துற ஆளு, கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதான் நமக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்களா, அப்போ கண்டிப்பாக தருவாங்க.
அப்பா என்ன காலு ரொம்ப குடைச்சலாவே இருக்குது சின்ன புள்ள, என்ன பண்றதுனே தெரியல போ எனக்கு.
என்னத்த சொல்றீங்க, கால் குடைச்சலா இருக்குதா? சரி வாங்க, சித்த நேரம் படுங்க.
பரவாயில்ல விடு சின்ன புள்ள, பாத்துக்கலாம் விடு, என்ன பண்றது, மாத்திரை ஏதாவது எடுத்து சாப்பிட்றேன்.
அத்தை சும்மா அதுக்கெல்லாம் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க. நான் இருக்கிறப்போ நீங்கள் எதுக்கு சும்மா எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் மாத்திரை சாப்பிடணும்? கால் வலி தானே, நீங்கள் சித்த நேரம் பெட்டில் படுங்க, நான் எதாவது தையில போட்டு கால் அமுத்தி விட்றேன், உங்களுக்கு தேய்ச்சி விட்றேன்.
அடி வேண்டாம் விடு.
அட வாங்கத்தான், நீங்கள் வந்து படுங்க வாங்க.
சரி, இவன் சொன்னா கேட்க மாட்டா. சரி சித்த நேரம் கால் பிடிச்சி விட்டா நமக்கும் நல்லா தான் இருக்கும். அப்படிதான் அப்படிதான் சின்ன புள்ள, அங்கதாண்டி ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் நல்லா புடிச்சு விடு, கொஞ்சம் அழுத்தி புடி.
ஆ சரிங்க அத்தை. கையெல்லாம் வலிக்குதா அத்தை, இல்லை கால் மட்டும்தானா?
கை வலி கொஞ்சம் இருந்ததுடி, இப்ப அது கொஞ்சம் பரவாயில்ல, இப்ப காலு தான் ரொம்ப வலிக்குது.
ஆ சரி சரி, நீங்கள் படுங்க, நான் நல்லா அமுத்தி விட்றேன் உங்களுக்கு.
ஆ சரி சின்ன புள்ள, சரி கொஞ்சம் இந்த பக்கம் காலும் அமுத்துடி.
ஆ சரித்தா சரித்தா, இருங்க அமுத்துறேன்.
அப்பா ஆமாடி, இங்கதாண்டி ரொம்ப வலிக்குது. அந்த குதிக்கால கொஞ்சம் நல்லா அமுத்தி புடிய, கொஞ்சம் அழுத்தமா.
ஆ சரித்தா, இப்போ எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா?
ஆ கொஞ்சம் அமுத்தினா நல்லா தாண்டி இருக்குது அதெல்லாம்.
சரி, கிளவி நமக்கு எப்படி 1 லட்ச ரூபா கொடுக்கும். காலு தான் நான் கொஞ்சம் அமுத்தி விட்டுட்டு போகலாம் கழுது எப்போ.
இவன் என்ன இன்னைக்கு அதிசயமா கால் அமுத்துற கை அமுத்துறங்கிறான், இப்படியெல்லாம் பண்ண மாட்டாளே.
அத்தா நீங்கள் வேணா ரெஸ்ட் எடுங்க அத்தா, இன்னைக்கு வேணா நான் மத்தியானம் சமைக்கட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சின்ன புள்ள, உனக்கு சுட்டு போட்டாலும் சமையலே வராது, நீ செஞ்சு நான் சாப்பிட்டா அவ்வளவுதான், நான் அப்புறம் இன்னைக்கே போய் சேர்ந்துருவேன். அந்த இதெல்லாம் வேண்டாம், சித்த நேரம் படுத்துட்டு நானே எந்திரிச்சு சமைச்சுக்கிறேன் விடு.
ஏங்க அத்தா அப்படி சொல்கிறீங்க? உங்களுக்கு தான் கை காலெல்லாம் வலிக்குதுல்ல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் ஏதாவது செய்கிறேனே, விடுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாடி.
என்ன இந்த கிழவி வேண்டாங்குது? நம்ம சமையல் அவ்வளோ மோசமாவா இருக்குது? சரி, இந்த கிழவி தான் நமக்கு பணம் கொடுக்கும்ல, பேசாமல் அதில் இருந்து எடுத்து ஏதாவது ஹோட்டல் ஏதாச்சும் வாங்கி கொடுத்துடலாம். அட ஏங்கத்தான் வேண்டாங்கிறீங்க? சரி போச்சாது போங்க. நான் சமைச்சாதான் உங்களுக்கு பிடிக்காது, நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க. சரி விடுங்க. அப்போனா நம்ம ஏதாவது ஹோட்டல் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்லாமா?
ஹோட்டல்லையா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாடி, சும்மா வேண்டாம்னு சொன்னா நை நை அதையாவது பேசிட்டு கிடக்குறா. கால் மட்டும் அமுத்து.
அட ஏங்கத்தான், ஒரு நாளைக்கு தானே.
ஒரு நாளைக்கு நாள் எதுக்குடி சின்ன புள்ள, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் விடு. சித்த நேரம் படுத்து எந்திரிச்சிட்டு நான் ஏதாவது செஞ்சு தரேன். அப்புறம் திம்பியாமா ஏன் அலமோதர இப்பவே?
எனக்கு ஒன்றும் இப்போ பசிக்கல. நான் எங்கள் அண்ணி வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். எனக்கு இப்போல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் உங்களுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் பேசாமல் இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க. நம்ம ஏதாவது கடையிலேயே வாங்கிக்கலாம், விடுங்களேன்.
சரி, அப்ப என்னமோ பண்ணு போ.
சரி அத்தை, அப்போது உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் ஆர்டர் பண்ணுறேன்.
என்னமோ பண்ணு போ.
சரி, அப்போனா உங்களுக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணட்டுமா? சாப்பிட்றீங்களா?
பிரியாணியா? சரி, அப்பனா நல்லா இந்த ஆட்டுக்கறி பிரியாணியே பார்த்து ஆர்டர் பண்ணு, சரியா?
ஆ சரிங்க அத்தை. சரி, பிரியாணிக்கெல்லாம் அத்தை கிட்ட காசு கேட்க வேண்டாம், நம்மளே ஆர்டர் பண்ணிக்கலாம். எப்படி நமக்கு கிளவி 1 லட்ச ரூபா கொடுக்கும்ல, பிரியாணி தானே, எப்படி வாங்கி கொடுத்துடலாம். அதுக்கு எவ்வளோ ஆயிர போகுது?
காசு ஏதாவது வேணுமா சின்ன புள்ள வாங்குறதுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை, என்கிட்ட இருக்குது ஃபோன்லேயே, நான் அதில் இருந்து அனுப்பிக்கிறேன், விடுங்க.
ஆ சரி சரி. சரி, அப்ப ஆர்டர் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு எழுப்பு, நான் சித்த நேரம் படுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை. சரி, நீங்கள் கொஞ்ச நேரம் படுங்க. நான் இதை இந்த உளுந்து பருப்பெல்லாம் கொண்டு போய் அங்கே டப்பாவில் ஏதாவது போட்டு வச்சுட்டு நான் போய் ஆர்டர் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி சரி. அப்படியே உனக்கு ஏதாச்சும் வேணும்னா வாங்கிக்கோ.
ஆ சரிங்க அத்தை.
என்ன இன்னைக்கு பாசத்தை என்னமோ ரொம்ப பொழியிறா?
அத்தை வேற ஏதாச்சும் வேணுமா, இல்லை பிரியாணி மட்டும் போதுமா?
போதுண்டி போதும், அது மட்டும் போதும். பேரனுக்கு வேணா ஏதாச்சும் வாங்கி வை, வேணாம்.
ஆ சரிங்க அத்தை.
என்ன அந்த சின்ன புள்ள போன் எடுக்க மாட்டேங்கிறா?
ஆ சொல்லுடி நீலா.
ஏன் சின்ன புள்ள உனக்கு ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிட்டே இருக்கிற, எடுக்கவே மாட்டேங்கிற, அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்கிற?
ஏன் அதுவாடி, நான் கொஞ்சம் ஃபோனில் ஏதாவது சாப்பாடு ஆர்டர் பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருந்தேன்டி.
சாப்பாடு ஆர்டர் பண்றியா? ஏன் சின்ன புள்ள உங்க வீட்ல என்ன சமைக்கலையா?
அதுக்கு இல்லடி, எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குதாம்மா, கால் வலிக்குதுனாங்க. சரி, அதனால தான் சமைக்க வேண்டாத்தா, ஹோட்டலில் ஏதாவது பிரியாணி ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு அதான் பார்த்துட்டு இருந்தேன்டி ஆர்டர் பண்ணுறதுக்கு.
ஓஹோ அப்படியா கதை. சரி சரி, நீ ஒன்றும் பிரியாணி எல்லாம் ஆர்டர் பண்ண வேண்டாம். இங்க நான் சொல்ற இடத்துக்கு வா.
ஆ சரி இருடி வர்றேன்.
ஆ சரி சரி, சீக்கிரம் வா. என்ன நிலா, அந்த பொண்ணு ஃபோன் பண்ணிட்டியா? வர சொன்னியா? ஆ வர சொல்லியிருக்கிறக்கா.
பாத்திமா பாத்திமா.
ஆ வாங்க.
ஆ இந்த பாத்திமா, இந்த 4 பக்கெட்லேயும் போட்டு வச்சிருக்கிறேன் நீ சொன்ன மாதிரி.
ஆ சரிங்க. மாமா சலாம் அலைக்கும். மாமா மாமி சலாம் அலைக்கும்.
ஆ வாடா மாப்பிள்ள, வா வா. எங்கே உங்கள் அப்பா அனுப்புனாங்கண்ணா?
ஆமாங்க மாமா, அப்பா தான் சொன்னாரே, பாய் மாமா வர சொன்னாரே, இப்போ என்னன்னு கேட்டுட்டு வானே. ஹாப்பி பக்ரீத் மாமா.
ஆமாம் ஆமாம், நான் தான் வர சொன்னேன். சரி இந்தா பிரியாணி எல்லாம் இங்கே போட்டு வச்சிருக்கிறேன், அதுதான் கொடுத்து அனுப்புறதுக்குதான் வர சொன்னேன். அவங்க அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணால் தோட்டத்தில் இருக்கிறத சொன்னான். சரி அதான் பையன் ஏதாவது இருந்தால் அனுப்பி வைடானே. சரி இந்தாடா எடுத்துகிட்டு போ, வீட்டில் எல்லாம் கொடுத்துட்டு சாப்பிடுங்க.
ஆ சரிங்க மாமா. என்ன நிலாக்கா, நீங்களும் பிரியாணி வாங்க தான் வந்தீங்களா? ஆமாடா, பாத்திமாக்கா தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. ஓ அப்படியா, சரி சரி. அப்ப இன்னைக்கு நல்ல பிரியாணி வேட்டை தான் நமக்கு, போங்க. ஆ சரி சரி நிலா, நான் அப்புறமா வந்து உங்களை பார்க்குறேன். சரி நீங்கள் பிரியாணி எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. சரி எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துரு நிலா. அப்படியே அவங்கள ஒருத்தர் காணா, அவங்க நம்பர் எல்லாம் எனக்கு தெரியல, உன்னோட நம்பர் தான் தெரிஞ்சது, அதான் உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். சரி அந்த அந்த பிள்ளைக்கு ஒன்று கொடுத்துட்டு அதை அந்த அக்கா இன்னொருத்தர் இருக்காங்களே அவங்களுக்கு ஒன்று கொடுத்துரு. ஆ சரிக்கா.
டேய் மாப்பிள்ள, உங்க வீட்டுக்கு ஒன்று வச்சுட்டு அதை பிரசிடென்ட் வீட்டுக்கு ஒன்று கொடுத்துருடா அப்படியே.
ஆ சரிங்க மாமா, கொடுத்துறேன். சரி நிலக்கா வாங்க, பிரியாணி சூடாகிறதுக்கு முன்னாடி சாப்பிடலாம் போய். வரீங்களா என்ன? வாங்க, ஆளுக்கு 2 பக்கெட் எடுத்துக்கலாம். ஆ சரி நிலா, சரி நீங்க எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க போங்க. ஆ சரிடா போலாம். இந்த சின்ன பிள்ளைக்கு வேற ஃபோன் பண்ணி இங்க வர சொன்னேன்டா, வந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். பாப்பா இருக்கால பாத்தா கொடுத்துடலாம். ஆ சரி இரு போலாம். சரி பாத்திமாக்கா, நாங்க போயிட்டு வரோம். ஆ சரிம்மா. சரிங்க பாய், நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
அக்கா சரிக்கா, ஒரு பக்கெட் எங்க வீட்ல வச்சுட்டேன். நான் வந்து சிம்ரன் வீட்டுக்கு ஒண்ணு, பெரியம்மா வீட்டுக்கு ஒண்ணு எடுத்துட்டு போய் கொடுத்துறேன். நீங்க வேணா சின்ன புள்ளக்கா வீட்டுக்கு கொடுத்துட்டு ஒண்ணு நீங்க எடுத்துட்டு போங்க, சரியா? ஆ சரிடா, இந்த சின்ன பிள்ளைக்கு வர சொன்ன அளவே காணா. நானே போய் அவ வீட்டுக்குள்ள கொடுத்துட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு போறேன், சரியா? ஆ சரிக்கா. அம்மா என்ன கதவு பூட்டி இருக்குது, உங்க அம்மா வீட்டுல இல்லையா? இல்லக்கா, பூமாரி எங்க அம்மா சோனி வீட்டுல தான் இருப்பாங்களாட்டு இருக்குது. ஃபோன் பண்ண அங்கதான் இருக்கிறேன்னு சொன்னாங்க. சரி நான் அங்க போய் கொடுத்துட்டு நான் அப்படியே சொல்லிக்கிறேன். ஆ சரிடா, சரி அப்ப நான் போயிட்டு வரேன். ஆ சரிக்கா.
பரவாயில்லையே, இன்னைக்கு நம்ம பிரியாணி ஆர்டர் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். பரவாயில்ல, பாத்திமாக்கு ஊருக்கு வந்ததே நான் மறந்தே போயிடுச்சு போ நமக்கு. சரி நல்ல வேளை அந்த அக்காவே ஞாபகமாக கூப்பிட்டு இன்னைக்கு பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். நான் தான் போய் பார்க்கவே முடியல. சரி அப்புறமா போய் பார்த்துக்கலாம் பிரியாணி பாத்திரத்துக்கு கொடுக்க போகிறப்போ. சரி நம்ம இதை அத்தை கொடுக்கலாம். அத்தை அத்தை தூங்கிட்டாங்களா என்ன? சரி போய் பார்க்கலாம். என்னத்த எந்திரிச்சிட்டிங்களா? சரி வாங்க சாப்பிடுவீங்களாம்மா?
என்னடி அதுக்குள்ள வந்துருச்சா? சரி இரு முன்னாடி வரேன்.
பரவாயில்ல அத்தை, இப்படியே உட்காந்து சாப்பிடுங்க. என்ன இப்போ?
அப்படிங்கிறியா? சரி கொண்டா.
ஆ இந்தாங்க அத்தை சாப்பிடுங்க. நீங்கள் கேட்ட மாதிரி மட்டன் பிரியாணியே கிடச்சிருக்குது.
ஓ அப்படியா, சரி சரி. நானும் இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுடி. பரவாயில்ல, ஏதோ இன்னைக்கு ஏதோ அதிசயமா ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருக்கிறப்போ.
ஆ சரி சரி, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
போடி சின்ன புள்ள, உனக்கும் எடுத்துட்டு வா.
ஆ நானும் சாப்பிட்றத, நீங்கள் சாப்பிடுங்க. கிளவி எப்படியோ பிரியாணி சாப்பிட வச்சு சீக்கிரமாக காசை வேறு வாங்கணும். எவ்வளோ நேரம் தான் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது தெரியல. சரி சாப்பிடுங்க அத்தை நீங்கள் முதல்ல சீக்கிரமா.
சரி சின்ன புள்ள, நான் சாப்பிட்றேன் இரு. என்னடி சின்ன புள்ள, ஹோட்டல் பிரியாணி ஆட்டமே தெரியல, ஏதோ வீட்ல செஞ்ச மாதிரி இருக்குது, நல்லா ருசியா வேற இருக்குது. எந்த கடையில வாங்குன?
என்னத்த நல்லா இருக்குதா?
ஆ நல்லா அருமையா இருக்குதுடி சின்ன புள்ள. இனிமேல் வாங்கணும்னு இந்த கடையிலேயே வாங்குடி, நல்லா இருக்குது.
கடையில் எங்கே போய் வாங்குறது? பாத்திமாக்கா கிட்ட தான் போய் வாங்கணும். அத்தை அது கடையில் வாங்கினது இல்லத்த, நான் பிரியாணி ஆர்டர் பண்ணலான்ட்டு ஃபோன் எடுத்து பண்ணிட்டு இருந்தப்போ அப்புறம் தான் இந்த பாத்திமாக்கா கூப்பிட்டாங்க. இன்னைக்கு அதுதான் அவங்களுக்கு நோம்பியாமா, அதனால பிரியாணி எல்லாம் செஞ்சு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் நமக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு அனுப்புனாங்க அத்தை, அதுதான் இது.
ஓஹோ அப்படியா, சரி சரி, அதானே பார்த்தேன், அவங்க செஞ்சாலே தனி ருசியா தான் இருக்குது.
சரிங்க அத்தை சாப்பிடுங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் கொண்டு வரட்டுமா?
ஆ வேற ஒண்ணும் வேண்டாடி, இதுவே நிறைய தான் இருக்குது, போதும், போய் நீ எடுத்து சாப்பிடு போ.
ஆ சரிங்க அத்தை.
என்ன மலரே, போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்துட்டியா? பரவாயில்ல, பாத்திமாக்கு நம்மளெல்லாம் மறக்காம கூப்பிட்டு கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்க. ஏன் மலரே? ஆமாக்கா, எங்க வீட்டுக்காரருக்கு அந்த அண்ணன் கூப்பிட்டுருப்பாராட்டு இருக்குது. அப்புறம் பையனை வர சொல்லுன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்க பையன் போய் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறானாட்டு இருக்குது. நீங்க சாப்பிட்டீங்களாக்கா? ஆ கொஞ்சம் போட்டு சாப்பிட்ட மலரே, இந்த பிள்ளைங்கள போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு பசி ஆகல, நான் காலையில கொஞ்சம் லேட்டா தானே சாப்பிட்டேன், அதனால எனக்கு சாப்பிடவே முடியல. சரி கொஞ்சமா போட்டு சாப்பிட்டேன், இன்னும் இருக்குதாட்டு இருக்குது. சரி அப்புறம் வேணா சாப்பிட்டுக்கலான்ட்டு அப்புறம் வச்சுட்டேன்.
சின்ன புள்ள, உன்னை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு சின்ன புள்ள.
ஏ கம்முன்னு இருடி, நீ வேற வெறுப்பேத்திட்டு இருக்காத. உங்ககிட்ட எதுக்கு தான் சொன்னானோன்னு இருக்குது எனக்கு போ.
ஆனாலும் சின்ன புள்ள, எனக்கு நீ சொன்னதை நினைச்சு பார்த்துருக்கே ரொம்ப சிரிப்பா இருக்குடி. என்னடி நீ உங்க மாமியார் சொல்வாங்கன்ட்டு அப்படியே நம்பிட்டியாடி கொடுப்பாங்கன்ட்டு. என்ன மலரே, இந்த சின்ன புள்ளை நிலா வந்துட்டு என்ன தனியா பேசிட்டு கெட்ட பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கிறா இந்த நிலா, என்னன்னு ஒண்ணும் தெரியல. அதானே. ஏ நிலா, அடியே நிலா, என்னடி சண்டை போட அங்க பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கிற, என்னன்னு சொல்லு எங்களுக்கும். அது ஏக்கா கேக்குறீங்க? இந்த சின்ன புள்ளை நினைச்சாதான் ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது.
ஏ சும்மா இருடி.
ஏன் சின்ன புள்ள இவ வாட்டுக்கு இங்க சிரிச்சிட்டு இருக்கிறா, நீ எங்க போறவா?
வர இருக்கா.
அப்படி என்ன நிலா, சின்ன புள்ள அப்படி என்ன பண்ணிட்டா இப்படி சிரிச்சிட்டு இருக்கிற? அது ஏக்கா கேக்குறீங்க? அவளையே கேளுங்க, அவளே சொல்லுவா. என்னடி சின்ன புள்ள, என்னது சொல்லு.
ஏ நிலா, கொஞ்சம் பேசாம இருடி. என்னை பார்த்து உனக்கு சிரிப்பா இருக்குதா?
ஆமா சின்ன புள்ள, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுடி உன்னை நினைச்சு பார்த்தாலே.
ஏண்டி என்னை பார்த்து என் முளப்பை பார்த்து உனக்கு சிரிப்பு தாங்க முடியல? சிரி சிரி, நல்லா சிரி.
பின்ன சிரிக்காம என்ன பண்றது சின்ன புள்ள? நீ போய் உங்க மாமியார அது என்னன்னு தான் சொல்லுங்க. அப்படி என்னத்தை தான் எனக்கு சிரிச்சிட்டு இருக்கிற ஏ நிலா? சின்ன புள்ள அந்த அக்கால கேக்குறாங்க, என்ன நீயே சொல்லு.
அது வேற ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் அத்தைக்கு குத்தகை பணம் ஏதோ கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்களா, சரின்னு எண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கே கொஞ்சம் செலவு கொடுங்கன்னு நினச்சிட்டு இருந்து கேட்டேன். அவங்களும் சரி கொடுக்குறேன்னு சொன்னாங்களா. நான் அதனால கை அமுத்தி கால் அமுத்தி அந்த பாத்திமாக்கா பிரியாணி எல்லாம் கொடுத்து அனுப்புனாங்களே அதெல்லாம் போட்டு கொடுத்து அது இது நைஸ் பிடிச்சி சரி எப்படியாச்சும் பாதி பாதி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு என்ன செலவு பண்ணுறதுனால பிளான் பண்ணி வச்சுருந்தக்கா. எல்லாம் பிளான் போட்டு அங்கே போகலாம் இங்கே போகலாம் நல்லா கடைசியில் பார்த்தா.
கடைசியில பார்த்தா என்னன்னு சொல்லு சின்ன புள்ள. அதை கேட்கறதுக்கு வேண்டி நான் ஆவலா இருக்கிறேன். இன்னொருக்கா சொல்லுடி சின்ன புள்ள. சரி சின்ன புள்ள, என்னன்னு சொல்லு. என்ன 1 லட்ச ரூபா கொடுத்தாங்களா?
அது ஏக்கா கேட்குறீங்க? சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சரி வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வா, அப்படியே அந்த பணப்பைய எடுத்துட்டு வா. நானும் சரின்னு எல்லாம் கொண்டு போய் கொடுத்து அப்படியே ஆர்வமாக வாங்குறதுக்கு நின்றுட்டு இருக்கிறேன். கடைசியில் பார்த்தா ஒத்தையா 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கக்கா. இந்தாடி செலவுக்கு வச்சுக்கோ, பார்த்து செலவு பண்ணுன்னு சொல்லிட்டு நானே அப்படியே சாக்காய் நின்றுட்டேன்.
அப்படியா?
என்னக்கா நீங்களும் நிலா மாதிரியே சிரிச்சுட்டு கிடக்குறீங்க?
பின்ன என்னடி சின்ன புள்ள, இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? கொஞ்சமாச்சும் நியாயமா கேட்கணும். ஏண்டி செலவுக்கு பணம் இல்லைன்னு கேட்டா உங்க அத்தை என்ன உன்னை நம்பி 1 லட்ச ரூபா தூக்கி தர போறாங்களா என்ன? உனக்கெல்லாம் 1000 ரூபா கொடுத்ததே பெருசுன்னு தான் சொல்லுவாங்க. நீ போய் 1 லட்ச ரூபா கொடுப்பாங்கன்னு எப்படி எதிர்பார்த்துட்டு இருந்த? அப்புறம் சிரிக்காம என்ன செய்யறது? ஏன் சின்ன புள்ள?
ச்சே, அவங்க எனக்கு பணம் கொடுப்பாங்கன்னு சொல்லி காலெல்லாம் பிடிச்சி விட்டக்கா.
அவங்க வேற அவ்வளவு நேரம் காத்திருந்து 1000 ரூபாய் வாங்கினதுக்கு பார்த்து வேற செலவு பண்ணணும்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. அந்த என்ன செலவு பண்ணான்னு கணக்கு வேற சொல்லணும் மாமா. ஏன் சின்ன புள்ள? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம புதுசாக பார்க்குற நண்பர்களும் நம்ம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.